திரு ஜவஹர் அலி, எப்படி வியூகத்தோட எதிர்கொள்ள போறீங்க? உங்க கூட்டணியே இன்னும் பலமான கூட்டணி இல்லை அப்படிங்கிறத இப்போ மட்டும் இல்லை, தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில்?
இல்லை, அரசியல் களத்தில் வந்து வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வரும், யாருக்கும் தொடர்ந்து இருப்பதில்லை.
ம் ம்
அது மாதிரி திமுகவுக்கு ஒரு முறை வெற்றி பெற்றால் மறுமுறை வெற்றி பெற்ற வரலாறும் இல்லை. ஆனால் ரெண்டு முறை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து இருக்கக்கூடிய வரலாறு அதிமுகவுக்கு இருக்குது. தொடர் வெற்றிகளையும் பெற்றிருக்கும்.
ம்
2011லேருந்து 2021 வரைக்கும் 14 முறை வெற்றி பெற்றிருக்கோம்.
ம்
திமுக 14 முறை தோற்றிருக்கார்கள்.
ம்
இந்த கடந்த 2021 கூட வந்து 75 தொகுதிகளில் வெற்றி பெற்றோம்.
ம்
யார்? எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அடுத்த முதலமைச்சராக வர வேண்டும் என்று முன்னிறுத்தி தான் வெற்றி பெற்றோம். அது 10 வருட ஆன்டி இன்கம்பன்சி, பல்வேறு பிரச்சனைகள், நெருக்கடிகள், இதையெல்லாம் தாண்டி அதற்கு காரணம் பல்வேறு சாதனைகள்.
ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் செய்த சாதனைகள் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது.
ம்
ஒரு சாதாரண கிராமத்திலிருந்து வந்த ஒரு மனிதர் இன்றைக்கு மக்கள் மனதில் நிற்கக்கூடிய அளவுக்கு 75 தொகுதிகளை வெற்றி பெற்றார்னா அது சாதாரண விஷயம் அல்ல.
ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு மாபெரும் இயக்கம் இரட்டலையும் இருந்தால் கூட அது எல்லோருக்கும் அமைந்து விடாது.
ம் ம்
அப்படிதான் அந்த தேர்தல் காலத்தை நாம் கையாடுறோம்.
ம்
அதே போன்றுதான் 2021க்கு இருக்கட்டும், திமுகவுக்கு அதிமுக இடைப்பட்ட வாக்கு சதவீதம் 3%. 2024 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 23%, NDA கூட்டணி 18%, 41% வாக்குகளை பெற்றிருந்தோம். திமுக 45% வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இடைப்பட்ட வித்தியாசம் 4% வித்தியாசம்.
ம்
ஆனால் அந்த தேர்தல் என்பது மோடிக்கும் ராகுலுக்கும் இடைப்பட்ட நடைபெற்ற தேர்தல்.
ம்
ஆனால் இப்ப நடக்க போவது மோடிக்கான தேர்தல் அல்ல, இது எடப்பாடியாரா ஸ்டாலினா என்ற நிலையில் நடக்கக்கூடிய தேர்தல்.
ம் இப்போ ஆல்ரெடி 41% வாக்கு இருக்குன்னு சொல்கிறீங்க.
நிச்சயமாக
இல்லைங்க, அரசியலில் இல்லை தேர்தல் கூட்டணி கணக்கில் 1 + 1 = 11 இருக்கலாம், இல்லை 0வாக இருக்கலாம், 2வாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம் இல்லையா? அப்படியே நீங்கள் கூட்டணி கணக்கை வந்து கூட்டி சொல்ல முடியுமா என்ன?
இல்லை, அது 1+1 இருக்கலாம், 1+11 கூட இருக்கும்.
வாக்கு சதவீதத்தில்
நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கு வந்து 41% சொல்ல முடியாது. இன்றைக்கு மக்கள் இருக்கக்கூடிய மனநிலையில் இந்த இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்போ போகுங்கிற இருக்கக்கூடிய மனநிலை 82% ஆகிறது கூட இருக்கு.
ம் கண்ணாடி கிளாஸா? 82.
82% வாக்குகள் அதிமுக கிடைக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்கு.
ம்
அந்த அளவுக்கு இந்த ஆட்சியின் மீது வெறுப்பு மக்கள்கிட்ட இருக்கு.
ம்
இவர்கள் தமிழகத்தை எப்படி ஆட்சி செய்கிறார்கள், எப்படி தினம் கொலை கொள்ளைகள், இன்றைக்கு கூட பாரிமுனையில் மிகப்பெரிய பயங்கரம் நடந்திருக்கிறது.
ம்
அதே போன்று இன்றைக்கு விலைவாசி எல்லாம் உயர்ந்திருக்கு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பில், சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றலை என்கின்ற நிலையிலே இன்றைக்கு இந்த கள அரசியலை பார்க்கணுமே தவிர நாங்கள் அதுக்கு முன்னாடி வெற்றி பெற்றோம். 2021 தேர்தலுக்கு அப்புறம் 26 தேர்தல் நீங்க கணக்கிடலாம்.
ம்
பாராளுமன்ற தேர்தலை வைத்துக்கொண்டோ, நீங்க உள்ளாட்சி தேர்தலை வைத்துக்கொண்டோ, இடைத்தேர்தலை வைத்துக்கொண்டோ ஒரு தேர்தல் கணக்கை நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா அது உண்மையான கணக்கு இல்லை.
இல்லை, குறைந்தபட்சம் உங்கள் கூட்டணியவே இன்னும் பலப்படுத்த முடியலை. ஒரு பிரம்மாண்டமான கட்சி வரும்னு திரு எடப்பாடி சொல்றாரு, ஆனால் வரமாட்டேங்குது. இப்போ இருக்கக்கூடிய அதே கூட்டணிகள் அதே கட்சிகளை வச்சுக்கிட்டு இன்னும் எப்படி வந்து ஒரு வலுவா எதிர்நிலையில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணி வீழ்த்த முடியும்னு கேட்குறாங்கல்ல, என்ன
இல்லை, கூட்டணி கணக்குகள் பல இருந்தா கூட எப்பயுமே ஆளுங்கட்சியா இருக்கும் பொழுது அந்த கூட்டணி கணக்கு அது வேற மாதிரியா தான் இருக்கும். அந்த கூட்டணியிலிருந்து போக மாட்டாங்க.
ம்
அது வந்து அதுக்கான வேலைகள் எல்லாமே அதுக்கு வேற மாதிரியா இருக்கும் ஆளுங்கட்சி.
ம்
அந்த வகையில தான் இந்த திமுக கூட்டணி இன்னைக்கு வலுவா இருக்கும்.
என்ன என்ன வேலை இருக்கும்?
அவங்களுக்கு எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிச்சிருவாங்க.
என்ன கவனிப்பாங்க?
இன்றைக்கு என் தமிழகத்தில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் குத்தகைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது என்னுடைய குற்றச்சாட்டை
அதிமுக கவனிக்குது.
இல்ல இல்லைங்க,
வச்சிருக்கிறேன்.
அவர் அனுபவங்களை சொல்றார்.
நீங்க கூட இருக்க கட்சிகளெல்லாம் வந்து இல்லைங்க இல்லைங்க, அத சொல்லுங்க.
குத்தகைக்கு எடுக்கப்பட்டிருக்கு. தமிழக மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதில்லை, தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி பேசுவதில்லை, தொழிலாளர் பிரச்சனையை பற்றி பேசுவதில்லை, விவசாயிகள் பிரச்சனையை பற்றி பேசுவதில்லை, முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசுவதில்லை.
அந்த கட்சியை நீங்க கேவலப்படுத்துற மாதிரி இல்லையா? இல்லைங்க, அந்த கட்சியை தானே நீங்க கூட்டணிக்கு கூப்பிடுறீங்க. ஜவஹர் அலி ஒரு நிமிஷம் இருங்க. கூட இருக்க எல்லா கட்சியும் மேல அரசியல் விமர்சனம் வைங்க. குத்தகைக்கு எடுத்துட்டாங்க, காசு வாங்கிட்டாங்கன்னா அந்த கட்சிகளை தானே கூட்டணிக்கு நீங்களும் அழைக்கிறீங்க.
அந்த நிலையில் தான். ஏன்னா எதிர்கட்சி சார், நீங்க இப்போ விஜயகாந்த் கட்சியை
அவர் சொல்றது முத்தரசன் ஐயா சொன்னதா சொல்றாரு, அவரா சொல்றாரு.
கருணாநிதி எப்படி அழைத்தார்? பழம் நழுவி பாலில் விழும் சொன்னாரா இல்லையா?
சொன்னாராமா.
அதே போலதான் அரசியல் கணக்கு என்பது நீங்கள் தேர்தல் சமயத்தில் இங்க கேட்டுக்கோ,
குத்தகைக்கு எடுக்கப்பட்ட கட்சியை ஏன் கூப்பிடுறீங்கன்னு நான் கேட்கிறேன்.
நீங்க குத்தகை இங்க கேளுங்க, குத்தகைக்கு எடுத்திருக்கானா நீங்க மக்கள் பிரச்சனையை பேசுவதில்லை என்ற குற்றச்சாட்டுக்காக அதை சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கும்.
கரெக்டுங்க, அதை ஏன் கூப்பிடுறீங்க கூட்டணிக்கு நீங்க?
கூட்டணிக்குன்னு கூப்பிடலைங்க. நீங்கள் ஒற்றை
அப்ப எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துல கூப்பிட்டார்ல, கம்யூனிஸ்ட் கட்சிகளை வந்து சிவப்பு கம்பளை வச்சு கூப்பிடுறோம், விடுதலை சிறுத்தை கட்சியோடைய பலம் தெரியல, இங்க வாங்க, காங்கிரஸ் கட்சி அந்த கட்சியும் கூட தான் அழைச்சாரு.
என்ன கூப்பிட்டாரு? இல்ல இல்ல இல்ல, அது சூழ்நிலைகள். நீங்க திசை திருப்ப, அதாவது மக்கள் பிரச்சனைக்காக ஒன்றிணைய வேண்டும் கம்யூனிஸ்டுகள் அப்படிங்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் பேசணும்.
நான் திசை திருப்புறேனா? ம் ம்
ஏன்னா நீங்கள் மக்கள் பிரச்சனைகள், தொழிலாளர் பிரச்சனைகள், விவசாய பிரச்சனையை எதுவுமே பேசுறது இல்லைங்கிற ஒரு மனக்குமரல் மக்களிடம் இருக்குது.
ம் ம்
எங்களை நாங்க ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக இருக்கிறோம்.
ம் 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 ம்
அதற்கான நீங்க கள அரசியல் வேறு, கதை அரசியல் வேறு, கனவு அரசியல் வேறு. நாங்கள் கள அரசியலை கையாண்டு இருக்கோம்.
ம்
திமுக தனிச்சு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கா? கூட்டணி கட்சியில நம்பிதானே இருக்குது, கூட்டணி கட்சியில நம்பிதானே இருக்குது இந்த இது.
ம் ம்
ஆனா நாங்கள் அப்படி இல்லை.
ம்
எங்களுக்கு வரக்கூடிய 2026 தேர்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட
ம்
தனித்து நிற்கும்,
முன்னேற்ற கழகம் தனிச்சு போட்டியிட்டாலும் வெற்றி சார்.
என்னங்க
தனித்து நிற்குமா?
கேளுங்க கேளுங்க, நீங்க சிரிக்காதீங்க சார்.
கூட்டணி கட்சிக்காரரே இங்கே இருக்கிறாருங்க.
இருங்க நான் சொல்றேன், இங்க கேளுங்க. ஆனால்
சொல்லுங்க.
அதாவது அப்ப திமுக வந்து கலா அரசியலை பத்தி பேசுவேன். நான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மனநிலையில இல்ல நம்பிக்கை இல்ல.
சரி, இல்ல உங்க நம்பிக்கையை தான் நான் சொல்றேன். ஒண்ணு
நீங்கள் வரக்கூடிய தேர்தல் யாரே முன்னிறுத்தி இருக்க போது மக்கள் யாரை பார்த்து போடுவாங்க? மோடியை பார்த்து ஓட்டு போட போறாங்களா? இல்ல, நிச்சயமாக இல்லை, நிச்சயமாக இல்லை.
எடப்பாடி எடப்பாடி பக்கம்
நீங்கள் எடப்பாடி யாரா ஸ்டாலினா என்ற நிலையில தான் தேர்தல் களம் சார்.
அப்போ மோடி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கூடுதல் செல்வாக்கு கிடையாதா?
பர்டன் தான், பர்டன் தான்.
என்ன
அதை நான் ஏத்துக்கிறேன்.
அது கேட்டீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்றேன், அதுக்கு பதில் சொல்றேன்.
சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
கூட்டணி கட்சிகள், பல்வேறு கூட்டணி கட்சிகள், சிறிய கட்சிகள், பெரிய கட்சிகள் கூட்டணி அமைக்கிறோம்.
ம்
நாங்க இது தேர்தலுக்கான பிரியாணி ரெடி பண்ணிட்டோம்.
ம்
இவர்கள் வரும்போது கமகமா நெய் ஊத்தி வாசனை திரவியம் மாதிரி அவர்கள்லாம் இருக்கும், பிரகாசமா இருக்குமே தவிர வெற்றி வாகை என்பது அதிமுக தனித்து போட்டியிட்டாலும் வெற்றி பெற முடியும் என்ற நிலையில் தான் இன்றைக்கு மக்கள் மனநிலை.
ம்
ஏனால்
ரெண்டு தடவை அழுத்தமா சொல்றீங்க இதை நீங்க.
ஆமா,
நிச்சயமாக, ஏனால் சாதனையினுடைய மணிமகுடமாக எங்களுடைய பொதுச் செயலாளர் இருக்கார் சார்.
சரி.
11 மருத்துவக் கல்லூரிகள், நீங்கள் 7 சட்டக் கல்லூரிகள், 106 கலைக்கல்லூரிகள், கால்நடை பூங்கா, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டிய காவிரியை மீட்டோம். எத்தனையோ நீங்கள் திட்டம் எவ்வளவு திட்டங்களை கொண்டது. இன்னைக்கு அன்றைக்கு 2021 திமுக கிடைத்த வாய்ப்பு எப்படி தெரியுமா கிடைச்சது? திமுக சொன்ன பொய்யான வாக்குறுதிகள், அந்த வாக்குறுதி குறிப்பாக 1000 ரூபாய். நீங்கள் இன்றைக்கு பீகாரே 10,000 ரூபாய் சொல்றீங்க.
ஒன்றும் இல்லைங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். ஏறக்குறைய திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற வாக்குறுதிகளை விட அதிகமான கவர்ச்சியான வாக்குறுதிகள் இடம்பெற்ற அறிக்கை அதிமுக தேர்தல் அறிக்கை.
நாங்கள் 1000
இருங்க இருங்க, 1500 சொன்னீங்க, வாஷிங் மிஷின் சொன்னீங்க, இலவச பேருந்து தமிழ்நாடு முழுக்க.
1500
இப்போ நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கையை விட மிக அதிகமான இல்லைங்க.
போன் நாங்க நீட் ரத்து செய்வோம்னு சொல்லலையா? நாங்க நீட் ரத்து செய்வோம்னு சொல்லலையே சார்.
இருங்க ஜவஹர் அலி, அப்ப ஒரு நிமிஷம் இருங்க ஜவஹர் அலி.
அதை விட முக்கியமான தேர்தல் அறிக்கை என்ன இருக்குது?
அப்ப திமுகவின் தேர்தல் அறிக்கை வாக்குறுதிகளை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் ஏன் அதிமுக தேர்தல் அறிக்கையை நம்பி ஓட்டு போடல?
நிச்சயம். ஓகே, நான் சொல்லி கேட்டீங்களா? நாங்கள் நீட் ரத்து செய்வோம்னு சொல்லல, கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொல்லல,
சொல்லிருக்கீங்க சொல்லிருக்கீங்க
நீட்டு சொல்லியிருக்கீங்க,
கல்வி கடனை ரத்து செய்வோம்னு சொல்லல,
சொல்லிருக்கீங்க சொல்லிருக்கீங்க.
கல்வி கடன் சொல்லல, நீட்டு
விவசாயிகள் கடனை ரத்து செய்வோம்னு சொல்லிருக்கேன்னு சொல்லல.
உங்க தேர்தல் அறிக்கையில்
சொல்லியிருக்கீங்க, நீட்டு
நீங்க
சார் சார்
சொல்லிருக்கீங்க.
சொல்லியிருக்கீங்க.
எந்த நம்பர்னு சொல்லுங்க, என்ன நம்பர் கேளுங்க, ஏன் செய்யலன்னு சொல்லுங்க.
திமுக ஏன் செய்யலன்னு சொல்லுங்க. நீங்க திமுக சொன்னீங்கன்னா நீங்க ஏன் செய்யல?
நீங்க அப்போ
சரி
நீங்க ஏன் கல்வி கடன் ரத்து செய்யல?
நான் இங்க கேளுங்க, நான் என்ன
நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க.
சரி,
சொல்றேன், நீங்கள் மக்களை ஒரு திரைப்படத்தில் வருவது போன்று மக்களை ஆசை காட்டி அவர்களுக்கு இன்றைக்கு மோசம் செஞ்சிருக்க.
ரைட்,
5 சவரன், ஒரே நிமிஷம், 5 சவரன் நகைய நீங்க போய் அடகு கடையில வைங்க, அந்த அடகு கடையில வச்சு நாங்க மீட்டு தருவோம்னு சொன்னீங்களா இல்லையா?
சுருக்கமா.
மீட்டு சொன்ன கொடுத்தோமே,
மீட்டாங்களே.
எங்க கொடுத்தீங்க?
மீட்டு கொடுத்தோமே,
எங்க கொடுத்தீங்க? எங்க
யாருக்கு சார் கொடுத்தீங்க?
மீட்டு கொடுத்தோமே,
கொடுத்தீங்க? ஒருத்தரும் கொடுக்கல.
ஒரே ஒரு ஆளுக்கு கொடுத்துக்கிறீங்க.
மீட்டு கொடுத்த
யாரு? ஒரு ஆள் காட்டுங்க சார், ஒரு
மக்கள் ஏமாற்றப்பட்டார்கள்.
வாங்கியிருக்கிறவங்களுக்கு தெரியும்,
ஆளு காட்டுங்க சார்,
மக்கள்
வாங்கியிருக்கிறவங்களுக்கு தெரியும்.
பொய் சொல்லாதீங்க, ஒரு ஆளு காட்டுங்க, ஒரு
ஏமாற்றப்பட்டார்கள்.
15,000 விவசாயிகளுக்கு மேல
ஆளு காட்டுங்க.
நீங்க
5 பவுன் நகையை மீட்டு
நீங்க எங்க கேளுங்க, நீங்க 5
ரைட் ரைட்,
கொடுத்துருக்கோம்.
சவர நகை அப்போ பொய் வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள்.
இருங்க இருங்க ஸ்ரீகாந்த், இருங்க, பேசிட்டு வரேன். இன்னும் ஒரு விருந்தினர் இருக்காரு,
இன்னும் சொல்ல போனால் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை ஒரு கடைசியா முடிச்சிடறேன்.
முடிச்சிருங்க.
சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுக்களை எப்படி பெற்றார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த இடஒதுக்கீட்டு சதவீதத்தை உயர்த்தி தருவோம், அது இல்லாம சிறை கைதிகளை விடுதலை செய்வோம். இன்றைக்கு பரோல்ல கூட விட மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கு ஆயுள் தண்டனை சிறை கைதிகள் இன்றைக்கு நீதிமன்றத்திலே பரோல்ல வந்து என்ன சொல்றாங்க, நீங்கள் நீடிக்க சொல்லி தமிழக அரசு தான் மனு கொடுக்கணும். ஆனா அதை செய்யல.
சரி,
நீதிபதிகள் கேட்டுக்காங்க, ஏன் தமிழக அரசு செய்யலன்னு. அப்போ இஸ்லாமியர் அம்மாப்பேட்டையில ஆயிரக்கணக்கான வீடுகள் தஞ்சாவூர்ல இடிக்கப்பட்டது, புதுக்கோட்டையில முடிக்கப்பட்டது, தாம்பரத்துல காகிதமில்லத்து என்ற ஒரு நகரத்தில் இடிக்கப்பட்டது.
right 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 right.
இதையெல்லாம் வந்து நீங்கள் இஸ்லாமிய கட்சிகளாக வேடிக்கை பார்க்கிறதெல்லாம் முஸ்லிம்கள் குமுறி இருக்கிறார்கள். அதனால்தான் குத்தை
அவங்கெல்லாம் இன்னைக்கு உங்க பக்கம் நிப்பாங்கன்னு நம்புறீங்க.
ஆமா.
சிறுபான்மை மக்கள், பெரும்பான்மை மக்கள் எல்லாம் ஒன்று கூடி வரக்கூடிய தேர்தலை அண்ணன் எடப்பாடியார் கண்டிப்பாக முதலமைச்சர் ஆக்குவார்கள்.
ரைட் ரைட்,
இந்த இன்னும் 5 அமாவாசைகள் இருக்குது என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.